Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்த சென்னை எண்ணூரை சேர்ந்த ஏழை மாணவி தனது உயர்கல்விக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை எண்ணூர் நெட்டுக்குப்பத்தை சேர்ந்த ஸ்ரீவள்ளி என்பவர் எண்ணூர் கத்திவாக்கம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். அவர் கடந்த சில நாட்களுக்கு முன் வெளியான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 584 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதனால் மாணவியின் வீட்டின் அருகே உள்ளவர்கள் அவரை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தந்தை மீன்பிடி தொழில் செய்து வரும் நிலையில் அரசு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற ஏழை மாணவி ஸ்ரீவள்ளி தனது மேல் படிப்புக்கு அரசு உதவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் ஸ்ரீவள்ளி. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். 584 மார்க் எடுத்திருக்கேன். ஸ்டேட் லெவலில் கவர்மெண்ட் ஸ்கூல் லெவலில் செகண்ட் மார்க் எடுத்திருக்கேன். என் அப்பா ஃபிஷர்மேனாக இருக்காங்க. அம்மா வந்து பெட்ரோல் பங்க்கில் தான் ஒர்க் பண்ணுறாங்க பக்கத்தில். ஊர் சார்பாக இப்போ வந்து அதிமுகலேருந்து வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஏதாவது ஹெல்ப் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பண்ண போகிறேன். அது வந்து இந்தியாவிலே டஃபஸ்ட்டு கோர்ஸு. அது படிக்கிறதுக்கு வந்து ஃபீஸ் நிறையவும் ஆகும். அதுக்கும் நிறைய ஹெல்ப் தேவைப்படுது. சில சில பொருட்களும் தேவைப்படுது. நான் வந்து ஒரு 7 வருஷமாக பால் பேட்மிட்டன் விளையாடிட்டுருக்கேன். இதோட ஸ்டேட் லெவலில், ஸ்கூல் லெவல் ஸ்டேட்ஸில் வின் பண்ணி ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் மூணுமே வச்சுருக்கேன் ஸ்டேட் லெவல் சர்டிஃபிகேட். நிறைய இன்டர் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் விளையாடிருக்கேன். நிறைய இன்டர் ஸ்டேட்ஸ் விளையாடிருக்கேன். ஸ்கூல்.